அதிதி பகுதியில் எம்மோடு இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் மீன்பாடும் தேன்னாட்டிலிருந்து பல்துறை சார் கலைஞர் அழகப்பன் தனுராஜ். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்கிறோம்.
நீங்க பல்துறை சார் கலைஞர் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரிய வருது. என்னன்னா, மீன்பாடும் தேன்னாட்டிலிருந்து எங்களோடு இன்றைய தினம் இணைந்திருக்கீங்க. மட்டக்களப்புல ஒரு பாடசாலையில் ஆசிரியரும் கூட நீங்க, மட்டு ஆசிரியர். எனவே உங்களுடைய துறை சார்ந்த விடயங்களை பேசும்போது நீங்க ஒரு சஞ்சிகை ஆசிரியர், கவிஞர், அதே போல குறும்பட இயக்குனர்னு சொல்லியிருந்தீங்க. நீங்க இந்த துறையிலெல்லாம் ஈடுபடுறதுக்கு ஏதோ ஒரு உத்வேகமாக இருந்தது, அது பற்றின ஒரு அறிமுகம்.
ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். உண்மையிலேயே நான் மட்டக்களப்பு அம்பலாந்துறை கிராமத்தை சேர்ந்தவன். தற்பொழுது திருமணமாகி குருமன்வழி கிராமத்திலே வசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் ஒரு ஆசிரியராக கடமையாற்றுகின்றேன். மண்டூர் 13 விக்னேஸ்வரா மகா வித்தியாலயத்தில் ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசிரியர் பணியிலே 11 வருடங்களை தாண்டி என்னுடைய ஆசிரியர் பணி இடம்பெற்று கொண்டிருக்கு. அதே போல பல்துறை சார்ந்த கலைஞராக 20 வருடங்களுக்கு மேலாக என்னுடைய கலைப்பணியை நான் தொடங்கி வெற்றிகரமாக பயணித்து கொண்டிருக்கின்றேன். உண்மையிலே நீங்கள் கேட்ட கேள்விக்காக கலைத்துறை சார்ந்த பயணத்திலே எனக்கு அடியெடுத்து வைப்பதற்கு அடிப்படை காரணமாக அமைந்தது எங்களுடைய கிராமம் அம்பலாந்துறை கிராமம் கலையோடு இணைந்த ஒரு கிராமம். அங்கே முத்துமாரியம்மன் ஆலயம் இருக்கிறது. அங்கே எங்களுடைய வருடா வருடம் அங்கே நாங்கள் கலை சார்ந்த நிகழ்வுகளை ஆற்றிய செய்கின்ற வாய்ப்பு அந்த சடங்கிலே இடம்பெற்றிருந்தது. நான் 4 வயதிலிருந்து அந்த நாடகங்களை நடிப்பதற்காக அந்த மேடை அரங்கிலே ஏறி இருக்கின்றேன். தொடர்ச்சியாக அந்த முத்துமாரியம்மன் ஆலயத்திலே அந்த கலை நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். பல்வேறுபட்ட கலைக்கழகங்களூடாக மக்கள் கலைக்கழகம், முத்தளிர் கலைக்கழகம், நியூ ஸ்டார் கலைக்கழகம், தற்போது நான் பைரவா கலைக்கழகத்தினுடைய தலைவராக 10 வருடங்களுக்கு மேலாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நாங்கள் ஆற்றுகை செய்கின்றோம். அதே போல பல கலைஞர்களை ஆற்றுகைக்காக வழிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு என்னுடைய கலை பயணம் நீண்ட ஒரு பயணமாக அமைந்திருக்கின்றது. பாடலாசிரியராக, குறும்பட இயக்குனராக, நூலாசிரியராக, ஒரு கவிஞராக, பட்டிமன்ற பேச்சாளராக என்று சொல்லி என்னுடைய பயணம் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் சிறப்பான முறையில்.
கண்டிப்பாக மட்டக்களப்பில் ஒரு ஆசிரியராக பணியாற்றும் போது அந்த பிரதேசத்து மக்கள், மாணவர்கள், சிறார்கள் இந்த கலை சார்ந்து எவ்வாறு சிந்திக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எனவே மட்டக்களப்பு மண்ணில் இந்த கலை சார்ந்த நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்திருக்கிறது?
உண்மையிலேயே மட்டக்களப்பு மண் கலை பாரம்பரியம் பண்பாடுகளோடு ஒன்றித்த ஒரு கிராமமாக காணப்படுகிறது. தமிழர் கலை சார்ந்து அங்கே கலையை வளர்ப்பதற்கான பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இருக்கின்றது. குறிப்பாக மாணவர்கள் கூட கலை சார்ந்த ஆற்றுகைகளை வெளிப்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதற்காக தமிழ் தின போட்டிகளை பயன்படுத்துகின்றார்கள். அதே போல அவங்களுடைய கிராமங்களுக்கு ஆலயங்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளில் கூட மாணவருடைய கலை படைப்புகள் ஆற்றிகளாக வெளிப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். மாணவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள்.
அதே போல ஒரு நாடகமும் அரங்கியலும் ஒரு பாட ஆசிரியராகவும் பணியாற்றுறீங்க. ஸோ இந்த பாடத்தின் மூலமாக மாணவர்கள், அதே போல இலங்கையில் இருக்கின்ற மக்கள், இளைய சமுதாயத்தினர் அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு, குறிப்பாக இந்த திரைப்படங்கள் சார்ந்த அவர்களுடைய பணியை மேற்கொண்டு செல்வதற்காக அவர்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இந்த நாடகமும் அரங்கியலும் என்கின்ற ஒரு பாடம் மிகவும் முக்கியமானது இல்லையா? பாடசாலை ரீதியாக, ஒரு கல்வி ரீதியாக அந்த விடயத்தை கற்பதன் மூலமாக அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். எனவே இந்த நாடகமும் அரங்கியலும் ஊடாக உங்களுடைய மாணவர்களுக்கு எவ்வாறான விடயங்களை கற்றுத் தருகின்றீர்கள்?
நாடகம் அரங்கியல் கலையூடாக உண்மையிலே 6ஆம் தரத்திலிருந்து நாடக அரங்கியல் பாடம் ஆரம்பிக்கின்றது, உயர்தரம் வரை இருக்கின்றது. அங்கே மாணவர்கள் உண்மையிலே இந்த நாடகரங்கிய பாடத்தை எடுப்பதன் ஊடாக அவர்களுடைய ஆற்றுகை பண்புகள், அவர்களுடைய தலைமைத்துவ பண்புகள், அவர்கள் முன்வருகின்ற திறன்களை நாங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு நாடகமும் அரங்கியலும் பாடத்தை கற்கின்ற மாணவர் எங்கு சென்றாலும் அங்கு அதிலே ஒரு காரியத்திலே முன்னிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா அவர்கள் அதனூடாக அந்த ஆற்றுகை திறன்களை வளர்த்து கொள்வதனூடாக கற்றலிலும் சரி, அவர்கள் இணைப்பாட விதான செயற்பாடுகளிலும் சரி, அவர்கள் முன்னிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே நாடகரங்கியல் பாடம் என்பது மாணவர்கள் எடுப்பதனால் அவர்களுடைய கல்வி சார்ந்த அடைவுக்கும் மிக முக்கியமாக இருக்கிறது. மற்றதாக அவர்களுடைய புறக்கிருத்திய செயற்பாடுகளை வளர்த்து கொள்வதற்கும் திறன்களை வெளிக்காட்டுவதற்கும் ஒரு களமாகவும் அந்த பாடத்துறை நிச்சயமாக அமையும்.
கண்டிப்பாக நாடகமும் அரங்கியலும் மற்றும் அதோடு பல கவிதைகளையும் எழுதியிருக்கிறீர்கள் என்று சொல்லியிருந்தீர்கள். கவிதையினூடாக பல விடயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியும். அவ்வாறு எந்தெந்த தலைப்புகளில் மக்கள் மீது இந்தந்த விடயங்கள் எல்லாத்தையுமே தெளிவுபடுத்த முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் ஆரம்பித்திருப்பீர்கள். எனவே எந்தெந்த தலைப்புகளில் உங்களுடைய கவிதைகள் அமைந்திருந்தன?
கவிதை என்ற அடிப்படையிலே உண்மையிலே கவிதை எழுதுவதற்கு எனக்கு உந்து சக்தியாக இருந்தவர் என்னுடைய மாமா. அவர் அண்டனி ராஜ். அவர் வந்து பல்கலைக்கழகங்களை படிக்கின்ற பொழுது அவர் டயரியிலே நிறைய கவிதைகளை எழுதி வைத்திருப்பார். அதை நான் அவரோட வீட்டிலே தங்கி இருக்கின்ற பொழுது அந்த கவிதைகளை படிக்கின்ற பொழுது நானும் கவிதை எழுதுகின்ற உந்து சக்தி எனக்கு ஏற்பட்டிருந்தது. அதே போல் நான் யாழ் தேசிய கல்விக் கல்லூரியிலேயே தேசிய கற்பித்தல் ஆசிரியராக படித்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே எனக்கு ஒரு களம் கிடைத்தது. யாழ் தேசிய கல்வி கல்லூரி உண்மையிலே அங்கே என்னுடைய சீனியர் பேட்ச் மாணவர் ஒருவர் என்னை கவிதை ஒன்று எழுதி வரும்படி கூறியிருந்தார். அந்த கவிதையை வாசித்து காட்டிய பொழுது அவர் உண்மையிலே உங்களுடைய உறவுகள் யாரும் கவிஞர்களா அல்லது உங்களுடைய தந்தை கவிஞரா என்று கேட்டார். ஏன்னு சொன்னால் அந்த கவிதை அவ்வளவு நல்லாக இருந்ததாக சொன்னார். தொடர்ந்து கவிதைகளை எழுதும்படி அவர் ஊக்கப்படுத்தி இருந்தார். அதே போல கல்லூரியிலே இருந்த விரிவுரையாளர்களும் எங்களை கவிதை எழுதுவதற்கான களத்தை ஏற்படுத்தி தந்தார்கள். அதனூடாக 2012ஆம் ஆண்டு நான் நெஞ்சத்து வரிகள் என்ற கவிதை தொகுப்பை வெளியிட்டிருந்தேன். அதே போல 2013ஆம் ஆண்டு கல்லூரியிலே படிக்கின்றவர் என் விழிவழி என்ற கவிதை தொகுப்பை வெளியிட்டிருந்தேன்.
அவ்வாறு என்னுடைய கவிதை பயணம் தொடர்ந்து கொண்டிருந்தது. பத்திரிகைகளுக்கு எழுதுவது, வேறு ஒரு சஞ்சிகைக்கு எழுதுவது, வேறு போட்டிகளுக்கு எழுதுவது என்று சொல்லி கவிதை பயணி தொடர்ந்து கொண்டிருந்தது. அதனூடாக மழலை மொழிகள் என்கின்ற சிறுவர் பாடல் நூலை வெளியிட்டிருந்தேன் 2020ஆம் ஆண்டு. அதற்கு பிற்பாடு கூடி மகிழ்வோம் என்கின்ற சிறுவர் பாடல் நூலை வெளியிட்டிருந்தேன். அது நிச்சயமாக உண்மையிலே 2021ஆம் ஆண்டுக்கான சிறந்த சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய விருதினை எனக்கு பெற்று தந்தது. அதே போல கிழக்கு மாகாண பண்பாட்டு அலுவலக திணைக்களத்து ஊடாக அந்த நூலுக்காக சிறந்த சாகித்ய விருதும் எனக்கு கிடைத்தது. அவ்வாறு என்னுடைய கவிதை பணியில் எதிர்வரும் காலங்களிலும் கவிதை சார்ந்து பல நூல்களை வெளியிடுவதற்கு உந்து சக்தியாக இருக்கின்றேன். அதே போல கவிதை சார்ந்து நான் எழுதுகின்ற விடயங்களை எடுத்துக்கொண்டால் கவிதை வந்து உண்மையிலே சமூகம் சார்ந்த விழிப்பை ஊட்டுவதாகவும், எங்களுடைய சமூகத்தை ஒரு சீரான பாதையிலே கொண்டு செல்வதற்காகவும், சமூகத்திலேயே கிடக்கின்ற பிரச்சனைகள், எங்களுடைய உள்ள கிடக்கைகள், எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற பண்பாட்டு அம்சங்களை வெளிப்படுத்துவதாக என்னுடைய கவிதைகள் கூடுதலாக அமைகின்றது.
இந்தந்த விடயங்களுக்காக நான் கவிதையிலிருந்து ஆரம்பித்தேன் அப்படிங்கிற ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய இந்த பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? ஒரு கவிஞராக, அப்படி இல்லாட்டி ஒரு சஞ்சிகை ஆசிரியராக, அத்தோடு ஒரு குறும்பட ஆசிரியராக, கலைஞராக பல விடயங்களில் உங்களுடைய பங்கு மிகப்பெரியது அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு விளக்கமாகவே சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதே போல இந்த சஞ்சிகைகள் எழுதும் போது எந்த விடயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு விரும்பி இருப்பீங்க?
உண்மையிலேயே சஞ்சிகை ஆசிரியராக நான் கல்விமானி பட்டக்கற்கை படிக்கின்ற பொழுது அங்கே எங்களுடைய பட்டக்கற்கை தொடர்பாக ஒரு சஞ்சியை வெளியிட வேண்டிய தேவை இருந்ததால் அதிலே என்னுடைய ஆளுமைகளை இனங்கண்டு எங்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், எங்களுடைய விரிவுரையாளர்கள் அந்த ஆசிரியர் பொறுப்பை எனக்கு தந்திருந்தார்கள். அதனூடாக நிகம் என்கின்ற சஞ்சியை பிரதம ஆசிரியராக இருந்து நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதே போல என்னுடைய இப்போது கடமையாற்றி கொண்டிருக்கின்ற மண்டூர் 13 விக்னேஸ்வரா வித்தியாலயத்திலே தூபிகை என்கின்ற சஞ்சியை ஏலவே வெளியிடப்பட்டிருந்தது. அதனோட இரண்டாவது தூபிகை வெளியிடுவதற்காக அங்கே பிரதம ஆசிரியராக என்னை நியமித்திருந்தார். அதை நாங்கள் வெற்றிகரமாக வெளியிட்டிருந்தோம். இவ்வாறு என்னுடைய சஞ்சியை சார்ந்த சிறப்பு மலர் சார்ந்த அந்த வெளியீடுகள் அமைந்திருக்கின்றது.
தூபிகை மூலமாக நீங்கள் சொல்ல வரும் கருத்து?
அது தூபிகை ஊடாக வந்து பாடசாலை சார்ந்த அது ஒரு பரிசளிப்பு விழா சிறப்பு மலராகத்தான் வெளிவந்திருந்தது. பாடசாலை மாணவர்களை ஆக்கங்களை எழுத வைத்து அவர்களை வழிப்படுத்தி அவர்களுடைய ஆக்கங்களை உள்ளடக்கி, கல்வி சார்ந்த ஆக்கங்களை உள்ளடக்கி, பாடசாலை சார்ந்த வெளிப்பாடுகளை உள்ளடக்கியதாக அந்த ஆர்டிகையில் வெளிவந்திருந்தது.
கண்டிப்பாக.
சஞ்சிகை மட்டுமல்லாமல் இந்த சஞ்சிகை அப்படிங்கிறது மக்களிடையே மிகவும் குறைந்த நிலையில் இருக்குது இந்த காலகட்டத்தில். குறிப்பாக பத்திரிகை கூட மக்கள் வாங்கி வாசிப்பது அப்படிங்கிற ஒரு செயல்பாடு தற்போது மிகவும் குறைவடைந்த நிலையில இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த சஞ்சிகை மூலமாக அல்லது இந்த கவிதைகள் மூலமாக மக்களிடையே உங்களுடைய கருத்துக்களை கொண்டு போறது, அப்படி இல்லாட்டி மாணவர்களினுடைய அந்த திறனை மக்களுக்கு திரை போட்டு காட்டுறது, இந்த மாதிரியான பல சமூக சேவைகளிலும் ஈடுபட்டிருக்கீங்க. அதோடு இந்த குறும்படம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இலங்கையில வளர்ந்து வரும் ஒரு துறை அப்படின்னே சொல்லலாம். குறும்படம் மூலமாக இளைய சமுதாயத்தினர் பல விடயங்களை சமூகத்துக்கு எடுத்து காட்டுறாங்க. குறிப்பாக வடக்கு, கிழக்கு, மேல் மாகாணத்திலும் கூட பல கலைஞர்கள் இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு குறும்பட இயக்குனராக உங்களுடைய நிலை என்ன மாதிரி?
உண்மையிலே குறும்படம் சார்ந்து நான் இயங்குவதற்கு அடித்தளமாக எங்களுடைய யாழ் தேசிய கல்விக் கல்லூரி எங்களுடைய விரிவுரையாளராக இருந்த கமலநாதன் அவர்கள் நிறைய குறும்படங்களை தயாரித்திருந்தார். அவரை எங்களுக்கு கற்பிக்கின்ற பொழுது அதை போட்டு காட்டியிருந்தார் அந்த விடயங்களை. அதனூடாக ஒரு ஆர்வம் ஏற்பட்டு நான் 2014ஆம் ஆண்டு நினைக்கிறேன், எங்கே அப்பா என்கின்ற ஒரு 15 நிமிடம் அடங்கிய ஒரு குறும்படத்தை இயக்கியிருந்தேன். அதில் நடித்திருந்தேன். அதுக்கு எனக்கு 3 விருதுகள் கிடைத்திருந்தது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாடுமீன் விருது என்கின்ற விருதிலே சிறந்த படைப்புக்கான விருது கிடைத்திருந்தது. அதில் ஒரு பாடல் நானே எழுதியிருந்தேன். அந்த சிறந்த பாடலுக்கான விருது கிடைத்திருந்தது. அதே போல சிறந்த நடிகருக்கான விருதும் எனக்கு கிடைத்திருந்தது. அந்த 3 விருதுகளும் கிடைத்த உத்வேகத்தில் நான் பிற்பட்ட காலங்களில் 45 நிமிடங்களை உள்ளடக்கிய ஒரு திரைப்படத்தை இயக்கியிருந்தேன். சுமைகள் என்கின்ற சமூக பிரச்சனைகளை மையப்படுத்திய ஒரு கதையை இயக்கியிருந்தேன். அதில் நடித்தும் இருந்தேன். அதே போல திருப்புமுனை என்கின்ற ஒரு பாடசாலை மாணவருடைய வாழ்க்கை வைத்துக்கொண்டு ஒரு குறும்படத்தை இயக்கியிருந்தேன். அது எங்களுடைய நான் முன்பு கடமையாற்றிய கல்குடா வலயத்திலே முருக்கந்தீவு சுசக்தி வித்யாலயத்தை மையப்படுத்தியாக இருந்தது. அதே போல நுட்பம் என்கின்ற ஒரு குறும்படத்தை பாடசாலை மாணவர்களை ஆசிரியர்களை விழிப்பூட்டுவதற்காக அந்த குறும்படத்தை எங்களுடைய முருக்கந்தீவு வித்தியாலய அதிபர் சுகுமார் சார் அவர் கூட அதில் நடித்திருந்தார். நான் நடித்திருந்தேன். பாடசாலை மாணவர்களை வைத்துக்கொண்டு அந்த குறும்படத்தை இயக்கியிருந்தேன். உண்மையிலே குறும்படங்களை இயக்குகின்ற அந்த அதீத தொழில்நுட்பம் நாங்கள் அறியாமல் இருந்தாலும் நாங்கள் முயற்சிகளை கைவிடக்கூடாது. அதனூடாக கற்றுக்கொண்டு புதிய புதிய விடயங்களை கற்றுக்கொண்டு நாங்கள் குறும்படங்களை தயாரிக்கின்ற செயற்பாடில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.
எந்த ஒரு பின்புலமுமே இல்லாம இந்த மாதிரியான கலைகளில உங்களுடைய ஆர்வம் மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்குது. சமூகத்துல வந்து இந்த குறும்படங்கள்ல நடிக்கிறது, இந்த கலை சார்ந்து பயணிக்கிறதுல பெரும் தடைகள் இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த பாடசாலைகள்ல நீங்க எடுத்த குறும்படங்களாக இருக்கலாம். அதற்கு அந்த பாடசாலை அதிபரும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை வழங்கியிருப்பாரு, ஒத்துழைப்பை வழங்கியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு முன்னேறி கொண்டே இருக்கீங்க. அந்த பகுதி மக்கள் இந்த கலை சார்ந்து சிந்திக்கிறதுக்கு இப்போ துணையாக இருக்கிறாங்களா?
நிச்சயமாக நாங்கள் பல்துறை சார்ந்து கலை படைப்புகளை வெளிப்படுத்துகின்றோம் என்றால் அது நிச்சயமாக துணையாக இல்லாமல் முடியாது. எங்களுக்கு வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி தருகின்றார்கள். எங்களுக்கு துணை புரியவர்களாக இருக்கிறார். மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே பல்வேறுபட்ட அமைப்புகள் வந்து கலை சார்ந்து செயற்படுபவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக மட்டக்களப்பு தமிழ்ச்சங்கமாக இருக்கலாம், கதிரவன் பட்டிமன்ற பேரவை, கதிரவன் கலைக்கழகம், அதே போன்று மட்டக்களப்பு வர்த்தக சங்கம், ஏனைய இன்னும் பல நபர்கள் உண்மையிலே கலை சார்ந்து செயற்படுவதற்காக உறுதுணையாக இருக்கிறார். எங்களுடைய கலை படிப்புகளை ரசிக்கிறார்கள். அதே போல எங்களை ஆர்வப்படுத்துகின்றார்கள். மேலும் மேலும் கலை படைப்புகளை நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஆர்வப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதில் மாற்றமில்லை.
இந்த துணையோடு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டே இருக்கிறீங்க. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னு சொல்லும்போது, பட்டிமன்றம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அது தமிழர்களுக்கே உரித்தான ஒரு சிறந்த பண்பு அல்லது ஒரு சிறந்த மேடை அப்படின்னே சொல்லலாம். இந்த பட்டிமன்றம் மூலமாக சமூகத்துக்கு பல விடயங்களை எடுத்து செல்ல முடியும். ஒரு விவாதம் மூலமாக சமூகத்தில் இந்தந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, இந்தந்த பிரச்சனைகளை இவ்வாறு தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பட்டிமன்றம் மூலமாக பல மறுமலர்ச்சிகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக தமிழர்களாக நாங்கள் எங்களுக்கு மட்டுமே உரித்தான ஒரு சொத்து அப்படின்னே சொல்லலாம் இந்த பட்டிமன்றம் அப்படிங்கிற ஒரு கலை வடிவம். இந்த கலை வடிவத்துல நீங்க என்ன மாதிரியான ஒரு பங்கை வகிச்சிருக்கீங்க?
உண்மையிலே பட்டிமன்றம் சார்ந்து நாங்கள் 150வது பட்டிமன்றத்தை தொட இருக்கின்றோம். மிக விரைவிலே 147 பட்டிமன்றங்களை செய்துவிட்டோம். நாங்கள் கதிரவன் பட்டிமன்ற பேரவை என்கின்ற ஒரு அமைப்பினூடாகத்தான் இந்த பட்டிமன்றங்களை செய்து வருகின்றோம். அதனுடைய தலைவராக கதிரவன் இன்பராஜா இருக்கிறார். அவர் கதிரவன் கலைக்கழகத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அதே போல கதிரவன் சமூக அபிவிருத்தி நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவருடைய அந்த உத்வேகத்தினூடாக எங்களை இணைத்து கொண்டு பட்டிமன்றங்களை நாங்கள் செய்து வருகின்றோம். நாங்கள் இந்தியாவில் கூட 10 இடங்களிலே பட்டிமன்றங்களை செய்திருந்தோம். மேலே தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்திலே செய்திருந்தோம். இன்னும் பல இடம் புதுச்சேரி கல்லூரியிலே செய்திருந்தோம். அதே போல வேளாளர் கல்லூரியிலே என்று சொல்லி இந்தியாவில் கூட அங்கே வரவேற்பு இருக்கிறது எங்களுக்கு. நாங்கள் இந்தியாவிலே பட்டிமன்றங்கள் பிரபல்யமான ஒரு விடயமாக இருந்தாலும் இலங்கையை பொறுத்த மட்டிலே எங்களுடைய அமைப்பு வேறு வேறு அமைப்புகள் பட்டிமன்றங்கள் செய்கிறார்கள். நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு வைத்து பட்டிமன்றத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நான் 150 பட்டிமன்றங்களிலே இயங்குவதற்கு உண்மையே வாய்ப்பு கிடைப்பது என்பது மிக முக்கியமான விடயம். கதிரவன் பட்டிமன்ற பேரவை நான் இணைவதற்கு உண்மையிலே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரம் ஐயா தான் எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தவர். அவர்களோடு நாங்கள் இணைந்து எங்களுடைய ஒரு ஒற்றுமையோடு ஒரு குழுவாக நாங்கள் எங்களுடைய நிதிகளை கூட செலவழித்து கூட இலங்கை பூராவும் பட்டிமன்றங்களை நாங்கள் செய்கின்றோம். அதே போல மலையகத்திலே செய்திருக்கின்றோம், யாழ் வடமாகாணத்திலே பட்டிமன்றங்களை செய்திருக்கிறோம். அதே போல திருகோணமலை மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டம், அம்பாறை மாவட்டம் என்று சொல்லி பல இடங்களிலே பாடசாலைகளிலே மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக பட்டிமன்றங்களை செய்கின்றோம். அதே போல பிரதேச செயலகங்களை அழைத்து பட்டிமன்றங்களை சமூக விழிப்பூட்டும் பட்டிமன்றங்களை செய்ய வைக்கிறார்கள். பல ஆலயங்களிலே பட்டிமன்றங்களை செய்திருக்கின்றோம். அனைத்துமே மாணவர்களை அல்லது சமூகத்தை விழிப்பூட்டுவதற்கான பல கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு வைத்து மட்டக்களப்பிலே 100வது பட்டிமன்ற நிகழ்வை ஒரு பட்டிமன்றம் என்கின்ற சிறப்பு மலரை வெளியிட்டு சிறப்பாக செய்திருந்தோம். அதே போல 150வது பட்டிமன்ற நிகழ்வு அண்மையிலே நடக்க இருக்கின்றது.
அதே போல இந்த பட்டிமன்ற பேச்சாளர் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது அந்த தலைப்பு தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஒரு பட்டிமன்ற பேச்சாளருக்கு அந்த தலைப்பின் மீது மிகவும் ஒரு ஆர்வம் இருந்தால்தான் அதனூடாக மக்களுக்கு ஒரு கருத்தை சொல்ல முடியும், அதில் ஆழ்ந்து பேச முடியும். உங்களுக்கு இவ்வளவு காலம் நீங்க ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக இலங்கையில், குறிப்பாக இந்தியாவிலும் கூட பல பட்டிமன்றங்களை நடத்தியிருக்கின்றீர்கள் என்று சொன்னீங்க. இந்த தலைப்புகள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு மிகவும் பிடித்த தலைப்பாக இருந்தது, அதே போல நீங்க இந்த விஷயத்த பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனதுக்குள்ள இருக்கும், இந்த தலைப்புல பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரியான ஒரு தலைப்பு என்ன?
உண்மையிலே நீங்க தலைப்பு தொடர்பாக சொல்கின்ற பொழுது அனைத்து தலைப்புமே நாங்கள் விரும்பி செய்கின்ற ஒரு விடயமாக தான். ஏனென்று சொன்னால் அது சாதகம் பாதகம் நன்மை தீமை என்ற விடயங்கள் கூடாக பட்டிமன்றங்கள் வளர்ந்து செல்லும். சமூகத்துக்கு ஏற்ற நாங்கள் எங்கு பட்டிமன்றம் செய்ய போகின்றோமோ அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான தலைப்புகளை தெரிவு செய்கின்றோம். அதே போல நாங்கள் பட்டிமன்றங்கள் செய்ய போகின்ற இடங்களிலே அவர்களே விரும்பி தலைப்புகளை தருவார்கள். அதனூடாக அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்வையாளர்களை கவருகின்ற விதத்திலே அவர்களுக்கு பிடித்த மாதிரி அவர்கள் இலகுவாக விளங்கி கொள்ளக்கூடிய வகையிலே பட்டிமன்ற சார்ந்த வியூகத்திலே அந்த நாங்கள் பட்டிமன்றங்களை நடத்தி கொண்டு செல்கின்றோம். அது உண்மையிலே நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி அளித்திருக்கின்றது.
அந்த மக்களே முன் வந்து தலைப்புகளை தரும்போது அவர்கள் சார்ந்த தலைப்பாக அது இருக்கும். அவர்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். இந்த விடயத்துக்கு நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வமாக கூட இருக்கலாம். சரி, இந்த மாதிரி பட்டிமன்ற பேச்சாளராகவும் பல துறை சார்ந்த ஒரு கலைஞராகவும் தனு இணைந்திருக்கிறார். அதே போல கேள்விப்பட்டிருக்கிறோம், அழகு தனு அப்படிங்கிற ஒரு புனை பேரும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு குறும்பட நடிகராகவும் இருந்திருக்கீங்க.
நிச்சயமா
சோ அதன் மூலமாக வந்த பேரா அந்த அழகு தனு அப்படிங்கிறது?
அழகு தனு என்பது நான் முதலாவது கவிதை தொகுப்பு வெளியிடுகின்ற போது அந்த பேர் எனக்கு இல்லை, ஆனால் தனு என்று தான் இருந்தது. ஆனால் கலை படைப்புகள் சார்ந்து தொடர்ந்து பயணிக்க ஆர்வமாக இருந்ததால் ஒரு புனை பெயரை நாங்கள் வைத்துக்கொள்வது நல்லது என்பதற்காக உண்மையிலே எனக்கு கற்பித்த நாடகரங்களும் கற்பித்த விஸ்வராணி ஆசிரியர் அவர்கள் தான் இந்த பெயரை நீங்கள் வைங்க நல்லா இருக்கும் என்று சொல்லி எனக்கு சொல்லியிருந்தார். அதனூடாக நான் அழகு தனு தனுராஜ் என்று சொல்வதை விட என்னுடைய பிரதேசங்களில் அழகுதனு என்று சொன்னால் இலகுவாக என்னை விளங்கிக் கொள்வார்கள். என்னுடைய படைப்புகள் அழகுதனு என்ற அந்த புனை பெயரிலேயே செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. பாடல்கள் நிறைய எழுதியிருக்கிறேன். உண்மையில் 70க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறேன். அதில் வந்து பாடல்கள் வந்து பக்தி பாடல்களாக இருக்கிறது. குறும்படத்துக்காக பாடல்களை எழுதியிருக்கிறேன். பாடசாலை கீதங்கள் எழுதியிருக்கிறேன். பாடசாலையை நான் எழுதிய கீதங்கள் என்ற பாடசாலையை படித்து கொண்டிருக்கிறேன். மிக சந்தோஷம். இந்த பாடல்கள் எழுதுவதற்கு உண்மையிலேயே எனக்கு உந்து சக்தியாக இருந்தவர் எங்களுடைய முன்னாள் நான் முன்பு கடமையாற்றிய வித்தியாலயத்தினுடைய அதிபர் சுகுமார் சார். அவர் பாடல்களுக்கான வாய்ப்புகளை எனக்கு நிறைய ஏற்படுத்தி தந்திருக்கிறார். எங்களுடைய மாங்கனி ஆலயத்துக்காக வாழைச்சேனையிலே வாகரையில் இருக்கின்ற மாங்கனி ஆலயத்தில் 5 பாடல்கள் எழுதினேன். அதுக்கான வாய்ப்பை அவர்தான் எனக்குள்ள அந்த திறமை இருக்கின்றது அதை ஏற்படுத்தி தந்தார். நாங்கள் முன்பு ஒரு சில பாடல்கள் எழுதியிருந்தாலும் அடுத்ததாக பேத்தாலை ஸ்ரீமுருகன் ஆலயத்துக்கு வாழைச்சேனையிலே 4 பாடல்களை அது இந்தியாவிலே சேமிக்கப்பட்டு இந்திய பாடல்களால் படிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தற்போது கூட கற்குடா கல்வி வலயத்தில் இருக்கின்ற ஆலயத்துக்காக 5 பாடல்களை எழுதி யாழ்ப்பாணத்திலே சேமித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல வந்தார்மூலை மாரியம்மன் ஆலயத்துக்காக ஒரு காவியத்தை 2 பாடல்கள் சேமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வருகின்ற 13ஆம் 15ஆம் தேதிக்கு இடையிலே வெளியிடப்பட இருக்கிறார். அவ்வாறு யாழ்ப்பாணத்து ஆலயத்துக்கு ஞான வைரவர் ஆலயத்துக்கு ஒரு பாடலை எழுதியிருக்கின்றேன். பிறகு விளையாட்டு கழகங்களுக்குரிய கீதம் மகளடித்தீவு மகிழை விளையாட்டு கழகத்துக்கான கீதம் எழுதி கொடுத்திருக்கின்றேன். அதே போல காந்தி விளையாட்டு கழகத்துக்கான நாங்கள் ஒன்றை செய்கின்ற பொழுது அதனுடைய பெறுமதியை உணர்ந்து அடுத்தடுத்து எங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளணும். ஒன்று, நாங்கள் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். அதே போல வாய்ப்புகளை எங்களுக்காக உருவாக்கி கொள்ள வேண்டும்.
குறிப்பாக இந்த வாய்ப்பு அதே போல அனுபவத்துக்காக உங்களுடைய அந்த விடயங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்காக உங்களுடைய அந்த திறமையை அங்கீகரித்து அடுத்தடுத்த இடங்களில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வழங்கப்பட்டு கொண்டே இருக்குது. குறிப்பாக நீங்க இந்த விடயங்களில் எல்லாமே ஒரு பாடசாலை கீதமாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆலயத்துக்கான ஒரு கீதமாக இருக்கலாம், நிறைய விடயங்களுக்காக உங்களுடைய பங்கு மிகவும் முக்கியமானதுன்னு சொல்லலாம். மட்டக்களப்பு மண்ணிலிருந்து இவ்வாறு நிறைய விடயங்களை மக்களுக்காக செய்து கொண்டிருக்கீங்க. இந்த கலை மீது இவ்வளவு ஆர்வம், ஒரு பாடலாசிரியராக அல்லது ஒரு நடிகராக, ஒரு கவிஞராக, சஞ்சிகை ஆசிரியராக, ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக, இவ்வாறு பல விடயங்களில் உங்களுடைய ஆர்வம் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக ஒருவர் இருந்திருப்பார். அல்லது இந்த சமூகத்தில் இந்த ஒரு விடயம் என்னை இந்த விடயத்துக்காக உந்துகோலாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கும். அது என்ன?
உண்மையிலேயே கலைத்துறை சார்ந்து பயணிப்பதற்கு நான் வந்து எனக்கு சந்தர்ப்பம் வந்து எங்களுடைய கிராமத்தில் இருந்த அந்த கலைப்படைப்பு, கிராமிய கலை சார்ந்து அங்கு இருந்த கலை படைப்புகள் தான் இந்த பயணத்தை என்னை நீட்டிக்கொண்டு செல்கின்றது. அவரோட என்னோடு இணைந்து பயணிக்கின்ற கலைஞர்கள் அவர்கள் எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு வாய்ப்புகளை எடுத்து தருகின்றவர்கள். அதுதான் என்னுடைய ஆர்வம். மற்றது என்னோட குடும்பம் கலைத்துறை சார்ந்து நாங்கள் செயற்பட வேண்டும்னா அதுக்காக நிறைய நேரங்களை செலவழிக்க வேண்டும். உண்மையிலேயே அதற்கு குடும்பம் சப்போர்ட் பண்ணும். என்னுடைய மனைவி, எங்களுடைய தாய் தந்தையர், சகோதரர்கள் அவர்களும் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் ஊடாகத்தான் நாங்கள் இந்த கலைத்துறை சார்ந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேரம் என்பது மிக முக்கியமானது. நாங்கள் பல்வேறுபட்ட அமைப்புகளிலே நான் அங்கத்தூராக இருக்கிறேன், பைரவா கலை தலைவராக இருக்கிறேன், அடிப்புற அரங்கு செயற்பாட்டு பேரோட உப தலைவராக செயற்பட்டு கொண்டிருக்கிறேன், கதிரவன் பட்டிமன்ற பேரவனுடைய செயலாளராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன், ஈழத்து தமிழர் கலைஞர் ஒன்றியத்தினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பொருளாளராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன், பட்டிப்பளை கலை இலக்கிய சமூக அபிவிருத்தி ஒன்றியத்தினுடைய சிரேஷ்ட உறுப்பினராக செயற்பட்டு கொண்டிருக்கின்றேன். இவ்வாறு பல அமைப்புகளுடன் சேர்ந்து இயங்குகின்ற பொழுது அவர்கள் தருகின்ற ஒத்துழைப்புகள், அந்த ஒற்றுமையாக செய்யப்படுகின்ற விதங்கள் தான் எங்களுடைய கலை பயணத்தை நீட்டிக்கொண்டு செல்கின்றது உண்மையிலே.
கண்டிப்பாக இவ்வாறு பல துறை சார்ந்த உங்களுடைய பணி மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களுடைய பல அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லாட்டி உங்களுடைய பல்வேறு விதமான நடவடிக்கையின் மூலமாக, உங்களுடைய ஆற்றலின் மூலமாக, திறமையின் மூலமாக ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கலைஞராக, இலங்கையில் குறிப்பாக இந்தியாவிலும் ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கலைஞராக வளர்ந்து கொண்டு வருகின்ற ஒரு கலைஞராக இருக்கிறீங்க. ஒரு ஆசிரியராக மாணவர்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கான பல விடயங்களை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களில் ஒருவராக நீங்க இருக்கிறதுல பெரும் மகிழ்ச்சியாக இருக்கும். மட்டக்களப்பு மண்ணுக்கு பெருமையாக இருக்கும். மீன்பாடும் தேநாட்டுல ஒரு மிகப்பெரிய கலைஞர், அதே போல பல்வேறு வகையான உங்களுடைய கலை திறமை இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக் கொள்கின்றோம். இவ்வாறு பல துறை சார்ந்த பல விடயங்களை மக்களுக்காக ஒரு சமூக சேவையாளராக, ஆசிரியராக, பாடலாசிரியராக, ஒரு சிறந்த கலைஞராக, வளர்ந்து வரும் ஒரு கலைஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் தனு. நன்றி எங்களுடைய கலையகத்துக்கு வந்தமைக்கு.
நன்றி.